காட்டுக்கோயில். இங்கே ஒவ்வொரு ஏரியாலையும் எப்படி இருக்குன்னு தெரியல. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு இந்த ஐடென்டிஃபிகேஷன் இங்கே வச்சுக்கிறது வந்து சின்ன கருப்பர், பெரிய கருப்பர், அடைக்கலம் காத்தார் வந்து அடைக்கலம் காத்தார், கடைசியாக கடைசியாக அம்பாள்.
அம்பாள்,
அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஹிந்து முஸ்லீம் அப்படின்னு நிறையா பிரிவினை கிட்ட பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஒத்துமையாக தான் இருக்காங்க. இந்த ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீமுக்கான ஒரு கோயில் வந்து இந்த இது வந்து இங்கே வந்து அனைவரும் பார்த்திங்கன்னா இந்து முஸ்லீம் எல்லாருமே வந்து சரி சகமாக எல்லாருமே வந்து சந்தோஷமாக வந்து ஒன்றுமே சகோதர சகோதரிகளை வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. இதுதான் நம்ம முன்னோர்கள். இதில் பிரிவினைகள் தான் யார் பண்ணுறாங்கன்னு தெரியல எனக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். சித்தப்பா, இங்கே சாமி எந்த சாமி சித்தப்பா மரத்தில்?
அம்பாள்.
இங்கே அம்பாள் தான்.
புடவை கட்டியிருக்கு பார்த்தியா?
ஆமாம்மா, வேப்ப மரத்தில் இது பழமையான வேப்ப மரம். இதில் வந்து அம்பாள். இதே மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு காட்டுக்கோயில் ஒரு நம்பிக்கை இருக்கும். அதை வந்து மறக்காமல் கையெடுத்து கும்பிடுங்க, தப்பு கிடையாது. நம்பிக்கை இல்லைனாலும் அந்த இடத்துல மண்ணை மிதிச்சிட்டு வாங்க, தப்பு கிடையாது. இந்த மரமெல்லாம் எவ்வளோ வயசுன்னு கூட எல்லாருக்கும் தெரியல அப்படிங்கிறாங்க. அது 200 வருடங்களுக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேப்ப மரம் எவ்வளோ ஒரு இதாக இருக்குது பாருங்கள், ரொம்ப பழமையான மரம். நான் வீடியோ எடுக்க வேணாம்னு தான் பார்த்தேன். இருந்தாலும் வந்து அடுத்தடுத்து நான் வர்றேன் அப்படின்னா எனக்கு தெரியும், எடுக்கிறேன் என்ன சாமி எங்கே கும்பிட்றோம் அப்படின்னு தெரியும். அதுக்காக தான் வீடியோ எடுக்கிறேன்.